அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா நவதானிய தோசை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து காளான் கிரேவி தான் வச்சுருந்தேன். அதுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அளந்துக்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் கால் அளவு கடலப்பருப்பு போட்டுருக்கேன். அதே மாதிரி எல்லாத்தையும் கால் கால் போட்டுக்கலாம். கருப்பு சுண்டல், கருப்பு உளுந்து, இது வந்து குதிரைவாலி அரிசி, இது கேழ்வரகு, கவுனி அரிசி, அரை ஸ்பூன் வெந்தயம். இது வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஆறு மணி நேரம் நம்ம மூடி வச்சுக்கலாம். ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது வந்து உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம காலையில் பார்க்கலாம். இப்போ காலையில் பார்க்கும்போது நல்லா பொங்கி வந்துருந்துருக்கு. இது பாருங்கள், நல்லா பஃபியாக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணால் போட்டுக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சம் துணியை தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றலாம்.
கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஓரமெல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். நான் இதுக்கு வந்து காளான் கிரேவி செஞ்சுருந்தேன். அந்த கிரேவி என்னோடய வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.